அமெரிக்காவுடைய நியூயார்க்கில் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி வைக்கப்பட்ட 455 கிலோகிராம் எடை கொண்ட பிரமாண்டமான உருவச்சிலை. இதனால் கொதித்தெழுந்த இஸ்லாமிய உலகம் எதற்காக வேண்டி நபி அவர்களுடைய சிலையை அவர்கள் வைத்தார்கள்? நபி அவர்களை கொச்சைப்படுத்துவதற்காகவா அல்லது நபி அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காகவா? யார் இந்த வேலையை செய்தது? முழுமையாக இந்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த விடயத்தை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னால் முதலில் நான் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறேன், அல்லாஹுவை புகழ்ந்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இதே போல உங்களுடைய ஆதரவுக்காக வேண்டியும் உங்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹு கைர். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை பரக்கத் செய்வானாக. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய இந்த AFK Islamic world என்ற சேனல் 50,000 சப்ஸ்கிரைபர்களையும் கடந்து விட்டது. அல்லாஹுக்கே எல்லா புகழும். இதற்கு அல்லாஹுடைய கிருபை, இதே போல உங்களுடைய முழு ஆதரவும் தான் காரணம். எனவே யாரெல்லாம் இந்த சேனலுக்கு ஆதரவுகளை தந்து உதவி இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பர்க்கத் செய்வானாக. அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பர்க்கத் செய்வானாக. அவர்களுடைய எல்லா தேவைகளையும் ஹலாலான முறையில் நிறைவேற்றி கொடுப்பானாக. அவர்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி சுபிட்சமான வாழ்க்கை ஏற்படுத்துவானாக. இதே போல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இந்த சேனலின் மூலமாக பல பிரயோஜனங்களை அடைந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் இந்த அனைத்து பாக்கியங்களையும் அருள்வானாக. எனவே யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அதிகமான பிரயோஜனங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சேனல் மென்மேலும் வளருவதற்கு கிருபை செய்வானாக. அதற்கு உங்களுடைய ஆதரவு மிக தேவையாக இருக்கிறது. எனவே உங்களுடைய உறவினர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் இந்த சேனலுடைய லிங்கை ஷேர் செய்யுங்கள். இதே போல நான் என்னுடைய புதிய சேனலை ஆரம்பித்திருக்கிறேன், Arham Usmani Umari ஒஃபிஷியல் என்ற பெயரில். அதிலே 6 பாடங்களை நடாத்தி கொண்டு வருகிறேன். அதிலே தஃப்சீர், ஹதீஸ் போன்ற பாடங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த சேனலுடைய லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து அந்த சேனலின் ஊடாகவும் பல பிரயோஜனங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சேனல்களின் மூலமாக முழு உலக மக்களுக்கும் நேர்வழியை, ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. கண்ணியமானவர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியம், அவர்களுடைய மகத்துவம் எந்த அளவுக்கு விசாலமானது என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். முஸ்லிம்களையும் தாண்டி அந்நிய சமூகத்தாருக்கு மத்தியிலும் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்தி தான் வைத்திருக்கிறான். குர்ஆன்ல சூரா இன்ஷிராஹிலே கூறும் பொழுது, வரஃபஅனா திக்ரக். முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்காக வேண்டி உங்களுடைய பிரஸ்தாபத்தை, உங்களுடைய கண்ணியத்தை, உங்களுடைய மகத்துவத்தை நாங்கள் உயர்த்தி விட்டோம். யாராலும் உங்களுடைய கண்ணியத்திலே ஒரு பங்கத்தை கூட, கேவலத்தை கூட ஏற்படுத்த முடியாது என்று அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு மறைமுகமாக விளங்கப்படுத்துகிறான். ஆக முஸ்லிம்களையும் தாண்டி அந்நியர்களுடைய உள்ளத்திலும் 14 நூற்றாண்டுகள் கடந்தும் நபி அவர்களுடைய அந்த தாக்கம் இன்று மக்களுக்கு மத்தியிலே ஆழமாக பதிந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அமெரிக்காவுடைய நியூயார்க்கில் ஒரு ஆச்சரியமான சம்பவம் நடந்திருக்கிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரில் பிரமாண்டமான ஒரு உருவச்சிலையை அங்கே அவர்கள் செதுக்கியிருக்கிறார்கள். அதுவும் எங்கே வைத்திருக்கிறார்கள்? அமெரிக்காவுடைய நியூயார்க்குடைய உச்ச நீதிமன்ற கட்டிட வளாகத்துடைய மேல் பகுதியில் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த சிலையை வைப்பதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், நபி அவர்களை கொச்சைப்படுத்துவதற்காக வேண்டி இவ்வாறு அவர்கள் செய்யவில்லை, நபி அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி இவ்வாறான ஒரு சிலையை அங்கே நிறுவிருக்கிறார்கள். அவர்கள் நபி அவர்களை கண்ணியப்படுத்திய விடயத்தை நாங்கள் வரவேற்க வேண்டும். ஆனால் இஸ்லாத்திலே உருவச்சிலை அமைப்பதற்கு அனுமதி இல்லை என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்கள் நபி அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக ஒரு பிரமாண்டமான சிலை 1000 ராத்தல்கள், அதாவது 455 கிலோகிராம் எடையுடைய பிரமாண்டமான ஒரு உருவச்சிலையை அங்கே இவர்கள் வைத்திருக்கிறார்கள். மன்ஹாட்டன் என்ற ஸ்டேட்ல அப்பலட் டிவிஷன்ல இருக்கக்கூடிய கோர்ட் ஹவுஸ் ஆஃப் நியூயார்க் என்ற கட்டிடத்தின் மீது தான் இந்த பிரமாண்டமான சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துக்கு பின் 1917வது வருடம் அமெரிக்காவுடைய நியூயார்க்கிலே இருக்கக்கூடிய மேல்நிலை அரசியல் அமைப்பு சபையின் உச்சி நீதிமன்றத்துடைய கட்டிடத்துக்கு மேலால் தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரில் இந்த உருவச்சிலையை அவர்கள் நிறுவியிருக்கிறார்கள். நபி அவர்களுடைய சிலை மட்டுமல்ல, நபி அவர்களுடன் சேர்த்து 14 பேர், அதாவது 13 நபி அவர்களுடன் சேர்த்து மொத்தமாக 14 பேருடைய உருவச் சிலையை அங்கே இவர்கள் நிறுவியிருக்கிறார்கள். இந்த 14 சிலைகளை செதுக்கி நிறுவுவதற்கு நியூயார்க்குடைய மாநில அரசு தான் உத்தரவிட்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், வரலாற்றில் சிறந்த சட்ட யாப்புகளை இயற்றிய 14 பேர் என்ற காரணத்தால் இந்த 14 பேருடைய சிலைகள் அந்த கட்டிடத்துக்கு மேலால் நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த உலக வரலாற்றில் சட்ட யாப்பு அடிப்படையில் யார் அதிகம் தாக்கத்தை ஏற்படுத்தினார்களோ அந்த 14 பேருடைய உருவச் சிலைகள் தான் அங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த 14 பேர்களில் ஒருவராக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவச் சிலையும் அங்கே செதுக்கப்பட்டிருந்தது. எனவே உலக வரலாற்றில் சட்ட யாப்புகளின் மூலமாக தாக்கத்தை ஏற்படுத்திய ஜாம்பவான்களில் ஒருவராக அமெரிக்கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பார்த்திருக்கிறது என்பது தான் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. எனவே இந்த 14 பேருடைய உருவச் சிலைகளை அவர்களை கொச்சைப்படுத்துவதற்காக வேண்டி அமெரிக்கா வைக்கவில்லை, மாற்றமாக அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் வைத்திருக்கிறோம் என்பதாக நியூயார்க்குடைய மாநில அரசு பகிரங்கமாக அறிவித்திருந்தது. வரலாற்று ஆதாரங்களின்படி இந்த 14 பேரிடத்திலிருந்து 14 சிறப்பம்சங்களை அமெரிக்கா குறிப்பிட்டிருக்கிறது. அதிலே முதலாவதாக Prophet Muhammadh Saw அவர்களிடத்திலிருந்து அரபு இஸ்லாமிய சட்ட மரபு, இதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிலையும் அங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. இவர்களிடத்திலிருந்து யூத சட்டம், இதே போல ஹமுராபி இவரிடத்திலிருந்து பாபிலோனிய சட்டம், இதே போல சோலன் இவரிடத்திலிருந்து கிரேக்க ஜனநாயக சட்டம், இதே போல லைக்கர்கஸ் இவரிடத்திலிருந்து ஸ்பார்டன் சட்ட அமைப்பு, இதே போல ஜஸ்டினியன் இடத்திலிருந்து ரோமன் சட்டம், இதே போல ஜோரஸ்டர் இடத்திலிருந்து பாரசீக நெறிச்சிந்தனை, இதே போல மனுஸ்மிருதி அவரிடத்திலிருந்து இந்திய மனு சட்டம், இதே போல சார்லமேன் இடத்திலிருந்து ஐரோப்பிய சட்ட ஒழுங்கு, இதே போல அல்ஃபிரட் the great இடத்திலிருந்து ஆங்கில சட்டத்தின் அடித்தளம், இதே போல நெப்போலியன் போனபார்ட்டிடத்திலிருந்து நெப்போலியனிக் கோட் என்ற சட்டம், இதே போல குரோடியஸ் இடத்திலிருந்து சர்வதேச சட்டம், பிளாக்ஸ்டோன் என்பவரிடத்திலிருந்து கமன் லோ விளக்கம், இதே போல கன்ஃபியூசியஸ் இடத்திலிருந்து சீனா சமூக நீதி தத்துவத்தை இவர்கள் முக்கியமாக எடுத்திருக்கிறார்கள். எனவே இப்படியாப்பட்ட 14 பேரிடத்திலிருந்து 14 முக்கியமான சிறப்பம்சங்களை இவர்கள் சட்டையாப்பாக எடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த 14 பேரை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி இவ்வாறான ஒரு விடயத்தை இவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த சிலைகளை நிறுவுவதற்கு 1917வது வருடம் நியூயார்க்குடைய மாநில அரசு உத்தரவிட்டது. எனவே இந்த சிலைகளை ஜேம்ஸ் ஏர்ல் ஃப்ரேசரும் அவருடைய குழுவினரும் தான் செய்து முடித்தார்கள். அதாவது இவரும் இவருடைய குழுவினரும் சேர்ந்து தான் இந்த சிற்பங்களை செதுக்கி உருவாக்கினார்கள். எது எப்படி இருந்தாலும் நபி அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக இப்படியாப்பட்ட சிலைகளை, உருவச் சிலையை அமைப்பது அரபு நாடுகளுக்கு மத்தியில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஏன் எங்களுக்கு தெரியும், இதற்கு முன்னால் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கார்ட்டூனாக வரைந்தார்கள், கேலி சித்திரமாக டென்மார்க்கிலே சிலர் வரைந்தார்கள். இதனால முழு உலகத்திலே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் கொதித்தெழுந்தார்கள். நபி அவர்களுக்காக வேண்டி எப்படி கார்ட்டூன் படத்தை, கேலி சித்திரத்தை உருவாக்க முடியும் என்று அரபு நாடுகள் உட்பட முழு உலகத்திலே இருக்கக்கூடிய இந்த 350 கோடி முஸ்லிம்களும் கொதித்தெழுந்தார்கள். இதே போல தான் நியூயார்க்குடைய நியூ ஜெர்சியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரில் ஒரு திரைப்படத்தையும் உருவாக்கினார்கள். இதற்காக வேண்டியும் முழு உலகத்திலிருந்தும் எதிர்ப்பலைகள் எழும்பின. இதே போல டெக்சஸிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரிலே ஒரு விடயம் நடந்தது, பிரான்சில் நடந்தது. இதற்காக வேண்டி பூரா உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் கொதித்தெழுந்தார்கள். இந்த அடிப்படையில் தான் அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவது வேறு விடயம், ஆனால் அதற்காக வேண்டி உருவச்சிலையை அமைத்தது அது சிறந்த விடயம் கிடையாது என்பதற்காக வேண்டி அரபுலகுக்கு மத்தியிலே மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டது. 1955வது வருடம் சவுதி அரேபியாவுடைய மன்னராக இருந்த மன்னர் சவுதுக்கு இந்த விடயம் கேள்விப்பட உடனடியாக இஸ்லாமிய நாடுகளுடன் இணைந்து அமெரிக்காவிடத்திலே இந்த சிலையை அகற்றுமாறு கோரிக்கை விடுத்தார். இந்த சவுதியுடன் சேர்ந்து இந்தோனேஷியா, ஈஜிப்ட், பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாம் இணைந்து அமெரிக்காவிடத்திலே உடனடியாக இந்த சிலையை அகற்றுமாறு கோரிக்கை விடுத்தார்கள். இவர்களுடைய கோரிக்கை அடிப்படையில் 1955வது வருடம் மே மாதம் 19ஆம் திகதி இந்த சிலை அந்த உச்ச நீதிமன்ற கட்டிட மேல் பகுதியிலிருந்து அகற்றப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்தது. இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி ஈஜிப்டுடைய அல் அஹ்ராம் பத்திரிகையும் செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். ஆகவே அமெரிக்கா ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரில் இந்த உருவச்சிலையை செய்தது நபி அவர்களை கொச்சப்படுத்துவதற்காகவோ நபி அவர்களை கேலி செய்வதற்காகவோ கிடையாது. நபி அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக. அவர்கள் நபி அவர்களை கண்ணியப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் அந்த செய்த முறைதான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதாவது இஸ்லாத்திலே உருவ வழிபாடு என்பது கிடையாது. இதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உருவச்சிலை இல்லை, புகைப்படம் கூட இல்லை என்பது தான் உண்மையான விடயம். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி சந்தர்ப்பத்தில் கூட என்னுடைய கபர் வழிபடக்கூடிய இடங்களாக ஆக்கிவிடாதீர்கள் என்று எச்சரிக்கை செய்தார்கள். கபரையே வணங்க வேண்டாம் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருடன் இருந்தால் இந்த உருவச் சிலைக்கு அனுமதி அளித்திருப்பார்களா? ஒரு காலமும் கிடையாது. அருமையானவர்களே, இதன் மூலமாக என்ன விளங்க வருகிறது? ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய கண்ணியம் அந்நியர்களுடைய உள்ளத்திலும் ஆழமாக பதிந்திருக்கிறது. முழு உலகத்திலே அதிகம் தாக்கத்தை ஏற்படுத்திய, சட்ட யாப்பு அடிப்படையில் தாக்கத்தை ஏற்படுத்திய 14 பேர்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரையும் அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். இதுதான் வரஃபஅனா லக திக்ரக், உங்களுடைய பிரஸ்தாபத்தை இந்த உலகத்திலே நாங்கள் உயர்த்தி விட்டோம் யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ் கூறுகிறானே, அதற்கு தோதுவாக அமைகிறது. ஆகவே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை உரிய முறையில் விளங்கி அவர்களுடைய சுன்னாவை அணு அணுவாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.